கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம கந்த புராணத்தை தொடர்ந்து கேட்டுட்டு வரோம். அந்த வரிசையில நேத்தி தொடர்ச்சி இன்னைக்கு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கோபத்திலிருந்து உண்டான அசுரன். மேற்கு கடலிலே இறைவனால் வீசப்பட்ட கோபம் ஒரு குழந்தை வடிவத்தை கொண்டது. அக்குழந்தையை வருணன் எடுத்து வளர்த்தான். அது அழுத போது சகல லோகங்களும் கிடுகிடுக்கும் வகையில் ஓசை எழுப்பியது. அந்த சப்தத்தை கேட்டு திடுக்கிட்ட பிரம்மன் எதனால் அந்த ஒலி எழுந்தது என்பதை காண கடலுக்குள் வந்தார். பிரம்மனை கண்டதும் வருணன் குழந்தையை எடுத்து வந்து அவருடைய மடியிலே கிடத்தி, ஞான பிதாவே, இப்பாலகன் நான் பெற்றவன், ஆசி கூற வேண்டும் என்றார். அந்த குழந்தை பிரம்மனுடைய 4 தாடிகளையும் கைகளால் பிடித்து வேகமாக இழுத்தான். வலி பொறுக்க மாட்டாமல் பிரம்மனுடைய கண்கள் நீரை பெருக்கின. பிறகு மெல்ல அந்த பிடியிலிருந்து தம்முடைய தாடியை விடுவித்துக் கொண்டு குழந்தையை வருணனிடம் கொடுத்தார். இந்த பாலகன் சிவபெருமானுடைய கோபத்திலிருந்து உண்டானவன். இவன் எவருக்கும் பணிய மாட்டான். இந்திராதி தேவர்கள் எல்லோரும் இவனுக்கு பயந்து ஓடுவார்கள். விஷ்ணுவால் கூட இவனை வெற்றி காண முடியாது. 3 லோகங்களையும் வெகுகாலம் ஆட்சி புரிந்து வருவான். இவன் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த சிவபெருமானே இவனுக்கு அழிவை தர முடியும் என்று சொன்னார். வருணன் அவரை வணங்கி குழந்தைக்கு ஒரு பெயர் வைக்குமாறு வேண்டினான். வருணனாகிய ஜலத்தால் வளர்க்கப்பட்டவையாகையால் ஜலந்தரன் என்று பெயரிட்டு அழைக்குமாறு சொன்னார் பிரம்மன். ஜலந்தரன் வளர்ந்து பெரியவனானதும் 3 லோகங்களையும் வென்று அடிமைப்படுத்தினான். இந்திரன் தேவர்களோடு மேரு பர்வதத்திற்கு ஓடிப்போய் பதுங்கிக் கொண்டான். பூவுலகிலே ஜலந்தரம் என்ற பெயரில் அசுரச்சத்தனை கொண்டு ஒரு அற்புத நகரத்தை நிர்மாணிக்க செய்து அதிலிருந்து ஆட்சி புரிந்து வந்தான். அசுரர்கள் அவனை பணிந்து தங்கள் தலைவனாக ஏற்றுக்கொண்டார்கள். காலநேமி என்ற அசுரனுடைய பெண்ணான பிருந்தை என்பவனை ஜலந்தரன் மணந்து கொண்டான். சகல போக பாக்கியங்களோடு ஜலந்தரன் ஆட்சி புரிந்து வரும் நாளில் ஒரு சமயம் தனக்கு பயந்து ஓடிய தேவர்கள் மேரு பர்வதத்திலே தங்கியிருக்கிறார்கள் என்பதை அறிந்தான். அவர்களுடன் போர் புரிய எண்ணி படைகளுடன் சென்றான். அசுரன் வருவதை அறிந்த தேவர்கள் தங்களை காப்பாற்றுமாறு விஷ்ணுவை குறித்து ஓலமிட்டார்கள். விஷ்ணு அங்கே வந்து அவர்களுக்கு அருள் செய்வதாக கூறி ஜலந்தரனை எதிர்த்து சண்டையிட்டார். இருவருக்கும் நீண்ட காலம் யுத்தம் வெற்றி தோல்வி இன்றி நடந்தது. முடிவில் அவனை கொல்வது அரிது என்பதை உணர்ந்த முடிவில் அவரை கொல்வது அரிது என்று உணர்ந்த விஷ்ணு அவனை புகழ்ந்து அவனுடன் சமாதானம் செய்து கொண்டார். விஷ்ணுவும் அசுரனும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் சமயத்தில் அங்கிருந்து பயந்து தேவர்கள் கைலாயத்துக்கு போய்விட்டார்கள். தேவர்களை காணாத ஜலந்தரன் தன்னுடைய பட்டணத்திற்கு திரும்பினான்.
சில நாட்களுக்கெல்லாம் தேவர்கள் கைலாயத்தில் இருப்பதை அறிந்து படைகளுடன் கைலாயத்துக்கு புறப்பட்டான். பிருதை கணவனை வணங்கி சிவபெருமானை பகைத்து கொண்டு அழிவை தேடிக்கொள்ள வேண்டாம் என மன்றாடினாள். ஜலந்தரன் அவள் வார்த்தையை அலட்சியம் செய்துவிட்டு புறப்பட்டார். ஜலந்தரன் வருவதை அறிந்து அஞ்சி நடுங்கிய தேவர்களுக்கு சிவபெருமான் அபயம் கூறி முதிர்ந்த அந்தணரை போன்று வேடம் தரித்து அசுரன் முன்பு சென்றார். அவனை நெருங்கி, நீ யாரப்பா? எங்கிருந்து நீ வருகிறாய்? எதற்காக நீ இங்கே வந்துள்ளாய் என்று கேட்டார். சுவாமி, நான் பூலோகத்தில் இருப்பவன். எனது பெயர் ஜலந்தரன், அசுரர்களுக்கு அரசன் என்று எனக்கு பயந்து ஓடி வந்த தேவர்கள் இங்கிருப்பதால் அவர்களையும் அவர்கள் இடம் அளித்த சிவபெருமானையும் சண்டையிட்டு வெற்றி காண வந்திருக்கிறேன் என்றான் ஜலந்தரன். ஹே அசுரராஜா, நான் எப்போதும் ஈசன் அருகில் இருப்பதால் அவரை பற்றி நன்றாகவே அறிவேன். அவருடன் பகைத்து நீ போரிட்டால் உனக்கு அழிவுதான் ஏற்படும். இது நிச்சயம். திரும்பி போய்விடு என்றார் அந்தணனாக இருந்த ஈசன். ஜலந்தரன் கோபத்தோடு, ஐயா பெரியவரே, என் வலிமையை அறியாது நீ பேசுகிறீர்கள். கொஞ்சம் இருப்பதனால் என் பராக்கிரமத்தை காணலாம் என்றான். ஆஹா, அப்படியே பார்ப்போம் என்று சொன்னான் ஈசன். தம் திருவடி விரலால் பூமியிலே ஒரு சக்கரத்தை கீறினார். அவருடைய திருவிரலால் அது சக்கராயுதமாக மாறியது. அசுரேந்திரா, இந்த சக்கரத்தை உன் பராக்கிரமத்தால் தலையில் தூக்கி வைத்து தாங்க முடியுமா என்பதை பார் என்றார் சிவபெருமான். ஜலந்தரன் மிகுந்த செருக்கோடு தேவர்களை புறம் கண்டு ஓட விரட்டிய எனக்கு இது ஒரு பொருட்டல்ல என்று சொல்லி அதை தூக்கி தலையிலே வைத்துக் கொண்டான். அது அவனுடைய உடலை இரு கூறாக கிழித்து எரித்துவிட்டு ஈசனை அடைந்தது. அசுருடன் வந்திருந்த படையினரை நெற்றி கண்ணை திறந்து சாம்பலாக்கினார் ஈசன். அசுரனை கொன்று அவர்கள் பயம் நீக்கிய இறைவனை தேவர்கள் பலவாறு துதித்தார்கள். ஜலந்தரனுடைய மனைவி பிருந்தை பேரழகு உடையவள். அவளை அடைய வேண்டுமென விஷ்ணு ஆசைப்பட்டார். ஜலந்தரனுடைய மாளிகைக்கு அருகில் ஒரு சோலையில் தினமும் அவள் கோயிலுக்கு செல்லும் வழியில் தவ வேடம் கொண்டு உட்கார்ந்திருந்தார். பிருந்தைக்கு ஜலந்தரன் கொல்லப்பட்டது தெரியாது. சிவபெருமானுடன் போருக்கு சென்ற கணவன் நிலைமை என்ன ஆயிற்று என்று கவலைப்பட்டவாறு சோலைக்கு வந்தாள். அப்போது மாதவன் திருவுள்ளத்தால் இருவர் சிங்க வடிவம் கொண்டு அவள் முன்பு அட்டகாசம் செய்தவாறு வந்தனர். அவர்களை பார்த்து பயந்து பிருந்தை ஓடி வரும்போது தவ வேடத்தோடு அமர்ந்திருந்த விஷ்ணுவை கண்டு அவரை அடைந்தாள். பெண்ணே, பயப்படாதே, அவர்களை நான் விரட்டுகிறேன் என்று சொல்லி விஷ்ணு அவர்களை பார்த்து ஹோங்காரம் செய்தார். மாயையால் தோற்றுவிக்கப்பட்ட அவர்கள் இருவரும் பயந்தவர்களாய் ஓடினார்கள்.
தவத்தினால் முகம் ஜொலிக்க அமர்ந்திருந்த அவரை பார்த்து, சுவாமி, சிவபெருமானோடு போருக்கு சென்ற என் கணவர் இன்னும் வீடு திரும்பவில்லை. அவருடைய நிலைமையை அறிய விரும்புகிறேன். யோக பலத்தால் அறிந்து கூற வேண்டும் என்று கேட்டாள். விஷ்ணு அவள் கோரிக்கையை கவனிப்பதாக கூறி கண்மூடி அமர்ந்தார். அப்போது அவருடைய மாயையில் இரு குரங்குகள் ஜலந்தரனுடைய கிழிக்கப்பட்ட உடலின் இரு பகுதியில் எடுத்து வந்து அவர்கள் முன்பு போட்டன. கணவன் இறந்து விட்டதை பார்த்து பிருந்தை பதை பதைத்து துக்கம் தாங்காமல் மூர்ச்சை அடைந்தாள். விஷ்ணு அவள் மயக்கத்தை நீக்கி, பெண்ணே, வருத்தப்படாதே, என் யோக சக்தியால் உன் கணவனை எழுப்பித் தருகிறேன் என்று சொல்லி ஜலந்தரனுடைய உடலில் மாயையால் புகுந்து கொண்டார். கணவன் உயிர் பெற்று எழுந்ததை கண்டதும் பிருந்தை அளவற்ற சந்தோஷம் அடைந்து அவரை கட்டித் தழுவினாள். ஜலந்தரனுடைய உடலில் இருந்த மாதவன் அவளை அரண்மனைக்கு அழைத்து சென்றான். ஒரு நாள் விஷ்ணு தம்முடைய மாயையை மறந்து உறக்கத்தில் இருந்தார். அப்போது அவருடைய உண்மை சொரூபத்தை பிருந்தை அறிந்து கொண்டாள். அவள் நெஞ்சம் பதை பதைத்தது. விஷ்ணு தன்னை ஏமாற்றி கற்புத்தன்மை கடன் நடந்து கொண்டு விட்டாரே என துடித்தாள். கோபத்தோடு அவரை பார்த்து, முதலில் துரத்திய சிங்க வடிவினர் இருவரும் உன்னுடைய ஆட்கள்தான். குரங்காக வந்தவர்களும் உன்னை சேர்ந்தவர்களே. வஞ்சகத்தால் என்னை கெடுத்துவிட்ட நீ பூமியில் ஒரு அரசனாகி சிங்கமாக வந்த இருவரும் உனக்கு பகைவர்களாக வர குரங்குகளோடு அலைந்து திரிவாயாக. என்னை வஞ்சித்தது போல பகைவர்கள் உன்னையும் மாயையால் வஞ்சித்து உன் மனைவியை கொண்டு போவார்கள் என்று சாபமளித்தாள். பின்னர் தீ வளர்த்து அதில் விழுந்து உயிரை விட்டுவிட்டாள். பிருந்தையின் பிரிவை தாங்காமல் விஷ்ணு அவள் வெந்த சாம்பலில் விழுந்து புரண்டு பித்தனை போல் புலம்பினார். பிரம்மனும் தேவர்களும் அவருடைய நிலைக்கு வருந்தி சிவபெருமானிடம் சென்று தெரிவித்தார்கள். அப்போது தேவி நான்முகனிடம் ஒரு விதையை உண்டாக்கி தந்து பிருந்தையின் சாம்பலிலே நட்டு நீர் ஊற்றுமாறு சொன்னாள். நான்முகன் அதை பெற்று விஷ்ணுவின் இருப்பிடம் வந்து விதையை சாம்பலிலே நட்டு அமிர்தத்தை ஊற்றினார். உடனே அந்த இடத்தில் துளசி செடி வளர்ந்து ஒரு பெண் வடிவத்தை அடைந்தது. துளசியை கண்டதும் விஷ்ணுவின் துக்கம் மறைந்தது. பிருந்தையின் பிரிவுக்காக வருந்துவதை விட்டு துளசியிடம் பிரியம் கொண்டார். பிரம்மனும் தேவர்களும் அவளை விஷ்ணுவுக்கு மணம் செய்து வைத்தனர். ஜலந்தரனை கொண்ட சக்கராயுதத்தை விஷ்ணு சிவபெருமானிடமிருந்து பெற விருப்பம் கொண்டார். அதற்காக அவருடைய திருவடிகளில் நாள்தோறும் 1000 தாமரை மலர்களால் அர்ச்சித்து வழிபட்டு வந்தார். ஒரு நாள் பூஜையின் போது தாமரை மலர்களை ஒன்று குறைந்தது.
குறைந்த மலரை ஈடு செய்ய விஷ்ணு தம்முடைய ஒரு கண்ணை பெயர்த்து மலராக பரமேஸ்வரனுடைய திருவடிகளில் சாத்தினார். அவருடைய பூஜைக்கு மகிழ்ந்து சிவபெருமான் ரிஷபாருட்ராயர் தரிசனம் தந்து அவர் கோரிய சக்கராயுதத்தை கொடுத்தருளினார். மாதவன் சக்கராயுதத்தை அடைந்ததால் அன்று முதல் அவரை நெமியான் என்று அழைக்கலானார்கள். ரிஷபமாக வடிவெடுத்த தர்ம தேவதை. நான்முகனுக்கு ஒரு நாள் என்பது 2000 யுகங்களாகும். அவ்வாறு 30 நாட்கள் கொண்டது ஒரு மாதமாகும். அந்த வகையிலே 12 மாதங்கள் சென்றால் ஒரு ஆண்டாகும். அவ்வாறு 100 ஆண்டுகள் சென்றால் பிரம்மனுக்கு ஒரு ஆயுள் முடியும். பிரம்மனுக்கு ஆயுள் முடிவடையும் காலம் விஷ்ணுவுக்கு ஒரு நாளாகும். அவ்வாறே அவருக்கு 100 ஆண்டுகள் ஆயுட்காலம் உண்டு. விஷ்ணுவுக்கு ஆயுட்காலம் முடிந்ததும் பிரளயம் ஏற்படும். சகலமான உயிர்களும் அழிந்து போகும். எல்லா அண்டங்களிலும் அக்னி பரவி அனைத்தையும் எரித்து சாம்பலாக்கும். எங்கு பார்த்தாலும் மயானமாக தான் காட்சியளிக்கும். அந்த சுடலிலே சிவபெருமான் தேவியார்க்கான நடனம் செய்வார். அக்னி பிரளயத்தை கண்ட தர்ம தேவதை நடுநடுங்கி தான் அழிந்து போக நேரம் என்பதை அறிந்து சிறிது ஆலோசித்து சிவபெருமானையே சரணடைந்ததால் என்றும் அழியாதிருக்கும் பாக்கியம் பெறலாம் என தீர்மானித்து ரிஷபமாக வடிவம் கொண்டு இறைவனிடம் சென்று தன் எண்ணத்தை கோரி அருள் புரியுமாறு வேண்டியது. கருணசாகரனான ஈசன் ரிஷப ரூபத்தில் வந்து தம்மை வணங்கிய தர்ம தேவதைக்கு என்றும் அழியாத தன்மையும் எம்பெருமானை வாகனமாக தாங்கவும் மெய் உணர்வையும் அளித்து, இன்று முதல் நீ எனக்கு வாகனமாக இருந்து வா, உன்னிடத்தே இருந்து எக்காலமும் பிரியாதிருப்பேன், என் கணங்களுக்கு தலைமை தாங்கும் பதவியையும் உனக்கு அளிக்கிறேன். என்னிடம் வாகனமாக இருப்பதோடு மானிடம் உருவம் கொண்டு நீ என்னை வழிபடுவாயாக என்று அருள் புரிந்தார். அன்று முதல் சிவபெருமான் தம்மை வழிபடும் அன்பர்களுக்கு ரிஷபாரூடராக காட்சியளித்து வருகிறார். திரிபுர சம்ஹார காலத்திலே விஷ்ணு ரிஷபமாக வடிவம் கொண்டு ஈசனை தாங்கினார். ஆகவே இறைவன் ரிஷபத்தில் ஏறுவது பிறருக்கு அருள் புரியவே, அது அவருக்கு இழுக்கை தரும் செயல் அல்ல. அடுத்து நஞ்சுண்ட கண்டன். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி சண்டை உண்டாகி வந்ததால் இரு தரப்பிலும் அநேகர் உயிர் இழக்க நேரிட்டது. தேவர்கள் ஒன்று கூடி பிரம்மனிடம் சென்று தாங்கள் என்றும் இரவாதிருக்க பாற்கடலில் அமிர்தத்தை கடைந்து தருமாறு கேட்டார்கள். அவர் தேவர்களை பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரந்தாமனிடம் அழைத்து சென்றார். தேவர்களுடைய விருப்பத்தை கேட்ட விஷ்ணு மந்திரமலையை மத்தாகவும் சந்திரனை தூணாகவும் வாசுகியை கயிறாகவும் கொண்டு பாற்கடலை கடையுமாறு சொன்னார். தேவர்களும் அசுரர்களும் இருபுறத்திலும் இருந்து கடையும் போது விஷ்ணு மத்தின் அடியையும் முடியையும் தாமே தாங்கிக் கொண்டார்.
அவர்கள் கடைந்த போது வாசுகி கஷ்டம் பொறுக்க மாட்டாமல் தன்னுடைய 1000 முகங்களாலும் விஷத்தை கக்கியது. பாற்கடலுள் இருந்த விஷமும் கடைந்ததன் காரணமாக ஒன்று திரண்டு மேலே வந்தது. இரண்டும் கொடிய ஆழகால விஷமாக எங்கும் பரவலாயிற்று. அதன் கொடுமையை தாங்க மாட்டாது தேவர்களும் அசுரர்களும் கடைவதை விட்டுவிட்டு ஓடினர். விஷ்ணு அந்த கொடிய விஷத்தை கட்டுப்படுத்த முயன்றபோது அதன் கொடுமை அவரையும் தாக்கியது. அவருடைய செந்நிற திருமேனி நீல நிறமாக மாறிவிட்டது. அவரும் அங்கிருந்து ஓடினார். உடல் நீல நிறத்தை அடைந்ததால் நீலமேகன் என பெயர் பெற்று விஷ்ணு வழங்கலாயிற்று. தேவர்களும் அசுரர்களும் கைலாயத்துக்கு ஓடினர். அவர்களோடு பிரம்மனும் விஷ்ணுவும் சென்றார். நந்தி தேவர் இந்திரன் முதலான தேவர்களையும் அசுரர்களையும் வாயிலே தடுத்து நிறுத்தி பிரம்மனையும் விஷ்ணுவை மட்டும் உள்ளே செல்ல அனுமதித்தார். பரந்தாமனுடைய செந்நிற மேனி நீல நிறமாக இருப்பதைக் கண்ட ஈசன் காரணம் வினவினார். விஷ்ணு நடந்ததை எடுத்து கூறி, மகேஸ்வரா, தங்களுடைய திருவருளை நினையாது நாங்கள் இக்காரியத்தை மேற்கொண்டதால் இத்துன்பம் வந்துள்ளது. அண்ட சராசரங்களும் அழிந்து விடுவது போல பரவி வரும் விஷத்தை தாங்கள் தான் அழித்து எங்களை காப்பாற்ற வேண்டும். தங்களை தவிர எங்களுக்கு வேறு புகலிடம் ஏது என்று வேண்டினார். சிவபெருமான் நந்தியை அழைத்து வெளியே காத்திருக்கும் தேவர்களையும் அசுரர்களையும் உள்ளே வர அனுமதிக்குமாறு கூறினார். அவர்கள் உள்ளே வந்ததும் பயப்படாதிருக்குமாறு அனுகிரகம் செய்தார். பின்னர் அருகில் இருந்த சுந்தரர் என்ற தொண்டரை ஆழகால விஷத்தை கொண்டு வருமாறு அனுப்பினார். சுந்தரர் வெளியே சென்று ஆலகாலம் எனப்படும் அந்த கொடிய விஷத்தை கையிலே கிரகித்து இறைவனிடம் எடுத்து வந்து கொடுத்தார். ஈசன் அதை தம் உள்ளங்கையிலே வைத்துக்கொண்டு தேவர்களை பார்த்து, இந்த விஷத்தை பருகட்டுமா அல்லது எங்கேயாவது வீசி எறியட்டுமா என்று கேட்டு சிரித்தார். தேவர்கள் பதபதைத்து, மகாதேவா, இந்த கொடிய விஷத்தை நீங்கள் எறிந்தால் இதை தாங்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? தங்களுடைய திருக்கரத்திலே இருப்பதால் இது கொட்டம் அடங்கியதாய் இருக்கிறது. தயவு செய்து இதை பருகி எங்களை காத்து ரட்சிக்க வேண்டும் என்று இறைஞ்சினார்கள். சிவபெருமான் அந்த விஷத்தை வாயில் போட்டு விழுங்கினார். அது தொண்டையை அடைந்த போது தேவர்கள் அவரை பணிந்து அதை அங்கேயே நிறுத்தி வைக்குமாறு வேண்டினர். இறைவன் திருவயிற்றிலே எத்தனையோ அண்டங்கள் இருப்பிடம் கொண்டுள்ளனவே. ஈசனும் அவர்கள் விரும்பியவாறு நஞ்சை தமது தொண்டையிலே நிறுத்தி கொண்டார். அது நீளமாகிய அழகிய ஆபரணம் போல் விளங்கியது. தேவர்கள் இறைவனை பணிந்து துதித்தார்கள். அவர்கள் திரும்பவும் பாற்கடலை கடைந்ததால் அமிர்தத்தை அடையலாம் என்று எம்பெருமான் அனுகிரகித்தார். தேவர்கள் அசுரர்களுடன் சேர்ந்து பாற்கடலை கடைந்து அமிர்தத்தையும் வேறு பல உயர்ந்த பொருட்களையும் அடைந்தார்கள். இதன் தொடர்ச்சியை நாம் நாளை காணலாம். தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.